ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மா என்று வெற்றி களிப்பின் உன்னை தேடி காண வந்திருக்கின்றேன். அம்மாவிற்கு அப்படி என்ன வெற்றிகளை சாதித்து விட்டாளா என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை சாதித்து விட்டுத்தான் இன்று உன் அம்மாவும் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த வராகி அத்தனை சுலபமாக உன் முன்னால் தோன்றுவது கிடையாது. இந்த நல்ல நாளில் இரவு நேரத்தில் உன் முன்னால் தோன்றுகின்றேன் என்றால் என் குழந்தையின் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக எதையோ சாதித்து விட்ட நிம்மதியில்தான் வந்திருக்கின்றேன். அப்படி எதை சாதித்தாய் என்று தெரியாமல் நீ குழம்பி தவிக்காதே. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக உன்னை ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனை இங்கு முடிவுக்கு வந்துவிட்டது. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் முடிவினை அதற்கு நான் கட்டிவிட்டு வந்திருக்கின்றேன். யாருக்கும் இனி உனக்கு துரோகம் செய்கின்ற எண்ணம் அவர்களுக்கு வராது. அவர்களுக்கு அந்த அளவிற்கு பாடத்தினை நன்கு நான் புகட்டி விட்டேன். என் குழந்தையே, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் தான் செய்ய நினைத்தது என்னவென்பதை உணராமல் கஷ்டங்களையும் சோதனைகளையும் உனக்கு அதிகமாக கொடுத்து விட்டார்கள். இன்னமும் அதிகமாக கொடுக்கத்தான் பார்க்கிறார்களே தவிர குறைக்க இல்லை. அவர்கள் துணிந்து நின்றார்கள். என் குழந்தையே, எல்லாவற்றையும் கடந்து இன்று இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்திருக்கின்ற இந்த விஷயம் இனி உன்னை ஒரு நாளும் காயப்படுத்தாது. உறக்கம் இல்லாமல் தவித்த நாட்கள் ஏராளம். ஏனோ உனக்கு உறங்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே நீ இரவு நேரத்தில் படுத்து கொண்டிருந்தாய். ஆனாலும் உறக்கம் உன்னை தழுவாமல் நீ பட்ட கஷ்டம் என்ன என்பதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. மனித மனம் மாறுவதைக் கண்டு என் குழந்தை பட்ட வேதனை ஏராளம். மனிதனுடைய எண்ணங்கள் நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே இருக்கும் பொழுது என் குழந்தையின் வாழ்க்கையில் மீது இருக்கின்ற நம்பிக்கையுமே குறைந்துவிட்டது என்று, எதை நம்பித்தான் இனி வாழ்வது என்று என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையின் மேல் இருந்த பிடித்தமே குறைந்துவிட்டது. உன்னுடைய மனதிற்குள் இருந்த பலவிதமான கஷ்டங்களும் இன்னமும் அதிகமான கொண்டே இருக்கின்றது. ஆக ஆகையால் வாழ்க்கையை வெறுத்து வாழ்க்கையின் விளிம்பில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த வராகி இன்று உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த வாக்கு நிச்சயமாக உனக்கு மன நிம்மதியை கொடுக்கும். நான் உனக்கு செய்திருக்கின்ற செயல் எத்தனை பெரிய செயல் என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய் என் குழந்தையே. ஏனென்றால் அவர்கள் செய்த துரோகத்தை பார்த்தவள் நான் அல்லவா?
இந்த வராகி இது போன்ற ஒரு துரோகத்தை கண்டுவிட்டு அமைதியாக இருந்து விடுவாள் என்று நீ மட்டும் நினைத்து விடாதே. இந்த தாயானவளினுடைய எண்ணங்கள் எந்த நேரத்தில் எப்படி மாறும் என்று யாராலும் கணிக்க முடியாது. நான் சில நேரங்களில் அமைதியாக இருக்கிறேன் என்றால் அதை அவர்களுக்கு நான் ஏற்படுத்தி கொடுக்கின்ற நல்ல நேரம். அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் செய்த தவறை திருத்திக் கொண்டு நல்ல வழிக்கு வந்து விட்டார்கள் என்றால் தப்பித்து விடுவார்கள். அந்த நேரத்தையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் மேலும் மேலும் தவறுகளை மட்டுமே செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் வாழ்க்கையில் அவர்கள் படப்போகின்ற வேதனைகளை ஒரு பொழுதும் யாராலும் மாற்றிவிட முடியாது. என் குழந்தையே, என்றுமே நான் உன் வாழ்க்கையில் என்றுமே நான் உன் வாழ்க்கையில் இருக்கின்றேன். என் குழந்தையே, போதும் என்ற எப்பொழுதுமே என்னுடைய மனதில் ஒரு எண்ணம் இருக்க வேண்டும். திருப்தி அடைகின்ற வாழ்க்கை மட்டுமே எப்பொழுதும் நிலையாக இருக்கும் என்பதை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். யானைக்கு கரும்பு தோட்டமே தேவைப்படுகிறது, ஆனால் எறும்புக்கு அதில் இருக்கின்ற சக்கை மட்டுமே போதுமானதாக இருக்கின்றது. தோட்டம் கிடைக்கும் பொழுது நீ யானையாக மாறிவிடு, சக்கை கிடைக்கும் பொழுது எறும்பாக மாறிவிடு. வாழ்க்கையில் திருப்தி இல்லை என்ற பேச்சுக்கே ஒரு நாளும் நீ இடம் கொடுக்க கூடாது. எது எப்பொழுது கிடைக்கின்றதோ அந்த நேரத்தில் மட்டுமே நீ அதனை பயன்படுத்திக் கொள்வதற்கு தயாராக இருக்க உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். மாறாக அது கிடைக்கவில்லை, இது கிடைக்கவில்லை என்று வேதனைப்படாமல் கிடைத்ததை வைத்து என் குழந்தை நீ சந்தோஷமாக இருந்தாலே போதும். என் குழந்தை சாதிக்க வேண்டும் என்ற வெற்றியும் எதையும் சமாளிக்க வேண்டும் என்ற தைரியமும் உனக்குள் இருக்கும் வரை உன்னுடைய நிழலை கூட யாரும் தொட முடியாது. எதற்காக இந்த வராகி அம்மா இத்தனை விளக்கமாக இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்று உனக்கு புரிகிறதா? துரோகி என்பவன் எத்தனை எளிதாக உன் வாழ்க்கையில் நுழைந்திருக்கின்றான். உனக்கு வாழ்க்கையில் திருப்தி இல்லாமல் போனதும் உனக்கு சாதிக்க வேண்டும் என்ற வெறி மிகவும் குறைவாக இருந்ததால் மட்டும்தான் இவர்கள் மிகவும் எளிதாக உன்னை ஆட்கொண்டார்கள். என் குழந்தையே, சாதிக்க வேண்டும் என்ற வெறி உனக்கு அதிகமாக இருக்கும் என்றால் அதே நேரத்தில் போதும் என்ற திருப்தி அடைகின்ற மனது உனக்குள் இருந்திருக்கும் என்றால் அந்த துரோகிகள் காட்டிய பாதையில் நீ ஒரு பொழுதும் சென்றிருக்க மாட்டாய். உனக்கே உன்னுடைய அறிவு அன்று சொல்லி இருக்கும், நீ செய்வது மிகப்பெரிய தவறு என்று. என் குழந்தையே, என் குழந்தையை மட்டும் பல விஷயங்களை உன்னால் சாதிக்க முடியும். நீயோ அங்கு மற்றவர்கள் பேச்சினை கேட்டு வாழ்க்கையில் இப்பொழுது வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ நினைக்கலாம், அம்மா அவர்கள் என்னுடைய நெருங்கிய நட்பல்லவா, அவர்கள் பேச்சினை கேட்காமல் யார் பேச்சினை கேட்க முடியும் என்று நீ நினைத்துதானே அந்த விஷயத்தை நீ செய்துவிட்டாய் என்று நீ நினைக்கலாம். நண்பர்கள் செய்வதுதான் துரோகம், தெரியாதவர்கள் செய்வது துரோகம் கிடையாது. உன்னோடு பழகி கொண்டே உனக்கு ஒருவர் செய்கின்ற விஷயத்திற்கு பெயர்தான் துரோகம் என்பதை நீ முதலில் புரிந்து கொள். இது போன்ற உன் வாழ்க்கையில் இனி நடக்கக்கூடாது. அதற்கு நீ இனிமேல் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். இந்த முறை நான் உன்னை காப்பாற்றி விட்டேன், ஒவ்வொரு முறையும் உன்னை காப்பாற்ற முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது. ஏன் தெரியுமா? ஒரு முறை பட்டத்தை நீ மறக்கக்கூடாது. ஒரு முறை நீ பட்டதை நீ மறக்கக்கூடாது. மீண்டும் இது போன்ற ஒரு சூழ்நிலையை நீயே உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொள்ளக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்துவிடு. பொதுவாக வாழ்க்கையில் புண்ணியங்கள் அழிவது கிடையாது, அதுபோல பாவங்கள் கழிவதும் கிடையாது. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவும், நீ எதை விதைக்கின்றாயோ அதுவும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதை நீ மறந்து விடாதே. புண்ணியங்களை அதிகமாக சேர்த்து பாவங்களை பாவங்கள் செய்யாமல் இருந்தாலே போதும், வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே சந்தோஷம் இருக்கும். நீ செய்த பாவத்தின் பலன்தான் இன்று இது போன்ற ஒரு நட்பு உனக்கு துரோகமாக மாறி இருக்கிறது என்பதை உனக்கு இப்பொழுதாவது புரிகின்றதா? முடிந்தது முடிந்து போனதாகவே நினைத்துக்கொள். அதை நினைத்து நீ வருத்தப்படாதே. வரப்போவதில்லை நினைத்து கவலைப்படாதே. நடப்பது நடந்து கொண்டே தான் இருக்கும். என் குழந்தையே, நாலு பேருக்கு எப்படி நல்லது செய்யலாம் என்பதை பற்றி மட்டுமே நீ சிந்தித்து கொண்டு அதை மட்டுமே நீ வாழ்க்கையில் செயல்படுத்து. அனைத்துமே உன்னுடைய நன்மைக்காகவே என்பதை நீ புரிந்து கொள்கின்ற கொள்ளவும் வேண்டும். வேஷம் போடுகின்ற இந்த உறவுகளுக்கு மத்தியில் உண்மையான பாசம் தோற்றுத்தான் போய்விடுகிறது. என் குழந்தையே, மதிகெட்ட இந்த மனதிற்கு நிச்சயமாக அது தெரியவில்லை. அது பாசம் இல்லை, வேஷம் என்று. என் குழந்தையே, நீ புலம்பும் பொழுது நீ சொல்லிய வார்த்தைகளை நான் நிச்சயமாக கேட்டேன். வேஷம் என்று தெரிந்த பிறகும் மீண்டும் மீண்டும் அதற்குள் செல்லாதே என்று தான் நான் சொல்கின்றேன். யாரையும் கஷ்டப்படுத்தி கிடைக்கின்ற சந்தோஷம் உனக்கு ஒரு பொழுதும் வேண்டாம். நீ சந்தோஷப்பட யாரும் இங்கு கஷ்டப்படவும் தேவை கிடையாது. மன அமைதிக்காக மட்டும்தான் உனக்கு உறவுகளை நான் படைத்து கொடுத்தேன். ஆனால் இன்றைய நிலையில் மனதில் நிம்மதி இல்லாமல் போவதற்கு காரணமே இந்த உறவுகளை தான் மிகவும் முக்கியமான காரணமாகவே இருக்கிறது. இவர்கள் இருந்து விடுகின்றார்கள். இது விதி என்று சொல்வதா அல்லது மற்றவர்கள் உன் வாழ்க்கையில் செய்கின்ற சதி என்று சொல்வதா என்று தெரியவில்லை. சரி, எது நடந்தாலும் சரி, நடப்பவையெல்லாம் நடந்து முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி உன் வாழ்க்கையில் உனக்கு விருப்பம் இருந்தால் ஆயிரம் வரிகள் உன்னை அழைத்துச் செல்லும். விருப்பம் இல்லாவிட்டாலும் ஆயிரம் காரணங்கள் உன்னை பின்னோக்கி இழுத்து வரும் என்பதை நீ புரிந்து கொள். விருப்பத்தோடு உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக செய்து இந்த துரோகிகளை இனி உன் வாழ்க்கையில் அண்ட விடாமல் நீ விரட்டி அடிக்க வேண்டும். இப்பொழுது வரை உனக்கு நல்ல விஷயங்களை நான் செய்து கொண்டு கொடுத்து விட்டேன். இனிமேல் உன்னை பாதுகாத்து கொள்வது உன்னுடைய பொறுப்பு.
இந்த முறை நீ தவறவிட்டு மீண்டும் இவர்களின் அன்பில் ஏமாறுவாய். ஆனால் உன்னை இனிமேல் யாராவது காப்பாற்ற முடியாது என்பதை நீ புரிந்து கொள். இது அம்மா உனக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய எச்சரிக்கையாகவே நீ எடுத்துக்கொள்ளலாம். இந்த வராகியை அத்தனை எளிதாக உன்னை விட்டு விடவும் மாட்டேன். அந்த நேரத்தில் நீ விட்டு செல்வேன் என்று சொன்னால் நான் இழுத்து பிடிக்கவும் மாட்டேன். அதனால் நீ எதற்காகவும் தயாராக இருக்க வேண்டும். நீ நல்ல எண்ணத்தோடும் நல்ல நம்பிக்கையோடும் எப்பொழுதும் இருப்பாய். ஆனால் உன் வாழ்க்கையில் எல்லாமே நிச்சயமாக நல்லதாக மட்டுமே நடக்கும். என் குழந்தைக்கு இந்த தாயானவள் என்னுடைய ஆசீர்வாதங்களும் அருளும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம், எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.